வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNTET உண்டான சைக்காலஜி கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான டைட்டில், குழந்தை மேம்பாட்டில் சமூக இயல்பாக்கும் முகமைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் நான் பார்க்க போறோம். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான டைட்டில். அதாவது மற்ற உயிரினங்களை விட மனிதன் மற்றவங்களை சார்ந்து மற்றவங்களுடைய சேர்ந்து வாழ்ற இயல்பை அதிகமா கொண்டவனா இருக்கான். இது ஒரு பாயிண்டா வச்சுக்கோங்க. இது காரணமா அரிஸ்டாட்டில் கூட என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, கிரேக்க அறிஞராகிய இவர் மனிதன் ஒரு சமூக பிராணி, man is a social animal அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்ணிச்சிருப்பார். சரி, விலங்கினத்தோட தன்மைகளோடையும் அதோ விலங்குகளுடைய அந்த குணம் இருக்கு பாருங்க, அந்த குணத்தோடையும் தேவைகளோடையும் பிறக்கிற குழந்தை சமூகத்தன்மை தேவை கொண்ட ஆளுமையா, சோசியல் பீயிங் மெல்ல மெல்ல மாற்றப்பட்டு சமூக உணர்வுகளும் நடத்தைகளும் நிறைஞ்ச ஒரு பொறுப்புள்ள மனிதனா ஆகுறான். இப்படி ஒரு குழந்தை சமூக இயல்பு தன்மை உடையதா மாற்றப்படுற செயல்முறைக்கு பேரு சமூக இயல்பாக்குதல் அல்லது சமூக நெறிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லப்படும். ஸோ இது வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் முக்கியமான ஒரு தகவல். இந்த செயல்முறை சமூக இடைவினைகள் அடிப்படையாக வச்சு விளங்குது அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில தொடர்பு வச்சு இடைவினை ஆற்றக்கூடிய அந்த மனிதர்கள் எல்லாருமே ஒரு வகையில பார்த்தா சமூக இயல்பாக்குற முகமை அப்படின்னு நினைச்சிடலாம். சரிங்களா? சமூக இயல்பாக்குற அந்த தன்மை எல்லா இடைவினைகளையும் காணப்படுது. ஆனா அதோட செல்வாக்கு சில சமூக குழுக்கள்ல நடக்கிற இடைவினைகள்ல ரொம்ப அதிகமா இருக்கு. சரிங்களா? இந்த குழுக்களை தான் என்ன சொல்றோம்னா சமூக இயல்பாக்கும் முகமைகள் அப்படின்னு சொல்றோம். சரி, குழந்தைய முதல்ல சமூக இயல்பாக்குற குழுவா குடும்பம் அப்படின்னு தொடங்கி அது படிப்படியா விரிவடைஞ்சு என்னங்கன்னா ஸ்கூல் படிக்கக்கூடிய அந்த இடம், அப்புறம் சக தோழர்கள் அடங்கின ஒப்பார் குழு அப்படின்னு சொல்றது, அப்புறம் பொதுமக்கள் பப்ளிக்ல இருக்கிறவங்க, அப்புறம் செய்தி பரப்பக்கூடிய அந்த ஊடகங்கள், சமூக நிறுவனங்கள், அரசு, சமுதாயம் அப்படின்னு பெருகிட்டே போயிட்டே இருக்கும். இந்த உலகத்துல சமூக இயல்பாக்குதல் அப்படிங்கிறதோட பொருள் பாத்தீங்கன்னா அதோட வரையறை, அது மட்டும் இல்லாம சமூக இயல்பாக்குதலுடைய முக்கிய அம்சங்கள், சமூக இயல்பாக்குதலுடைய வகைகள், சமூக இயல்பாக்கும் முகமை அப்படிங்கிறதோட பொருள், குடும்பம், பள்ளி, ஒப்பார் குழு, சமுதாயம், குழந்தைகளை சமூக இயல்பாக்கக்கூடிய இந்த முகமைகளா எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பத்தின விளக்கம், இது எல்லாத்தையுமே இந்த இதுல நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோல பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சமூக இயல்பாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கிறது அப்படிங்கிற பொருள் பாத்தீங்கன்னா மீனிங் ஆஃப் சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனிதன் ஒரு சமூக விலங்கு. சரிங்களா? மற்ற உயிரினங்களான விலங்குகளாகட்டும், பறவைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குடும்ப அமைப்போ ஒரு சமூக உணர்வோ பொது நியதிக்குள்ள இருக்கிறது இல்லை. அது கூட்டமா தெரியலாம் அல்லது மந்தைகளா வளரலாம். ஆனா அவ மனிதன் மாதிரி நெறிப்படுத்தப்பட்ட ஒரு குழு உணர்வும் ஒரு பொறுப்புணர்ச்சியும் இருக்கிறது கிடையாது இந்த விலங்கினங்களுக்கெல்லாம். பிறக்கக்கூடிய குழந்தை பாத்தீங்கன்னா இயல்பாகவே ஒரு சமூக இயல்புகளுடைய இருக்கிறது கிடையாது. ஆனா சமூகத்தோட எதிர்பார்ப்புகளுக்கும் அங்க சமூகத்துல செய்யப்படுகிற அந்த சொல்லக்கூடிய அந்த நீதிகளுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிற அந்த தன்மை சமூக இயல்பு, அதாவது சமூக இயல்பினராகிறத அது தன்னுடைய தாய்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும். ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக்ல வந்து எப்படி நடந்துக்கணும், அந்த சமூகம் தங்கிட்ட ஒரு குழந்தைகிட்ட எப்படி எதிர்பார்க்குது அப்படிங்கிறது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா தன்னுடைய தாய்கிட்ட தொடங்கி அப்புறம் குடும்பம், அப்புறம் விளையாட்டு குழுவினர், அந்த குழந்தை விளையாடக்கூடிய அந்த குழுவினர், அப்புறம் ஸ்கூலு, அப்புறம் சக மாணவர்கள், அப்புறம் டீச்சர்ஸ், அப்புறம் அன்பு மதிப்பு இருக்கக்கூடிய பல பேருடைய பல குழுக்கள்ல இடைவெளி ஆற்றி அங்கெல்லாம் போய் அவர் நடந்துகிட்டு அங்கிருந்து ஒரு சில விஷயங்களை அது கத்துக்குது. அது தான் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தோட மரபுகள், அப்புறம் பழக்க வழக்கங்களையும் அதோடைய நம்பிக்கைகளையும் வாழ்வியல் முறைகள், அதாவது லைஃப் ஸ்டைல்னு சொல்ற பாருங்க, அது அப்புறம் மெல்ல மெல்ல அதை கத்துக்கிட்டு ஒரு பொறுப்புள்ள சமுதாய உறுப்பினரா மாறுது. இப்ப பாருங்க, வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க பையன் அவங்க பையன் சொல்றோம், வெளியில் வரும்பொழுது ஒரு சமுதாய உறுப்பினர் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ இப்படி ஒரு சமூக குழுவுல, சோசியல் குரூப்ல வளர்ற குழந்தை அந்த குழுவுல இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர் கூட சேர்ந்து பல சூழ்நிலைகளை இடைவெளிகள் ஆற்றி அந்த குழுவோட பழக்க வழக்கங்கள், அதனுடைய மனப்பான்மைகள், விழுமங்கள், வேல்யூஸ் சொல்றாங்க, விழுமங்கள், அப்புறம் நம்பிக்கைகள், சம்பிரதாயங்கள், அப்புறம் அதனுடைய மரபுகள், இந்த பேசக்கூடிய மொழி, இது எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு தனதாக்கிக்கிற செயல்முறை, அதாவது ப்ராசஸ் ஆஃப் இன்டர்னலைசேஷன், அதாவது இன்டர்னலைசேஷன் அப்படின்னு சொல்றது சமூக இயல்பாக்குதல் அல்லது சமூக நெறிப்படுத்துதல், சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பேரை சொல்றாங்க. அடுத்து சமூக இயல்பாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இங்க இருக்கு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய முக்கியமான அந்த கண்டென்ட்ல பாத்தீங்கன்னா அதை கொடுக்கக்கூடிய, அதுல கொடுக்கப்பட்டிருக்கிற வரையறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய 8 பேர், இங்க ஒரு 5 பேர், பின்னாடி ஒரு 3 பேர், மொத்தம் 8 பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹர்டன் மற்றும் ஹண்ட், இவர் இந்த சுயம் அப்படிங்கிற வார்த்தையை மைண்ட்ல வச்சுக்கலாம். இவர் என்ன சொல்றாருன்னா சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிற விரிவான செயல்முறையை, அதாவது காம்ப்ரஹென்சிவ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் சார்ந்து இருக்கக்கூடிய குழுவோட நடை, உடை, பாவனைகளை கத்துக்கிட்டு அந்த குழுவோட சமூக ஒப்புதல் பெறக்கூடிய வகையில நடந்துக்கிறதால அவருடைய தனித்தன்மை வாய்ந்த சுயம், செல்ஃப் அப்படிங்கிறது வெளிப்படுது. இதை வந்து அவருக்கு சொல்றாரு. நெக்ஸ்ட் கிரீன் அப்படிங்கிறது என்ன சொல்றார்? கிரீன் அப்படிங்கிறவருடைய அந்த வரையறை எப்படி பாத்தீங்கன்னா சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிற செயல் இந்த மூலம், அந்த செயல் மூலமா குழந்தையானது தான் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த சமூக குழுவோட அந்த பண்பாடு கூறுகளை கத்துக்குது. வெளியில போயிட்டு 4 பேரோட பழகி பாருங்க, அவங்களுடைய பண்பாடுகளை கத்துக்கிடுது. அப்புறம் தனித்தன்மை வாய்ந்த தன்னுடைய ஆளுமையை உருவாக்கிக்குது அப்படின்ட்டு இவர் வந்து சொல்லிப்பாரு. நெக்ஸ்ட் பீட்டர் வெர்ஸ்லே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, அவருடைய வரையறைப்படி சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிறது அதாவது பண்பாட்டு, தன்னுடைய பண்பாட்டை பரப்புரை செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பண்பாட்டை பரப்புறது அப்படின்றது சொல்றாரு. இது மூலமா மனிதர்கள் தான் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த குழுவோட நடைமுறைகளையும், அதாவது பிராக்டிசஸ் அப்படின்னு சொல்றது, நியதிகளையும், ரூல்ஸ், இதையெல்லாம் கத்துக்குது. அடுத்து அப்படின்ற தகவல் இவர் பீட்டர் ஹோர்சல் ஒரு சொல்றாரு. அடுத்து லூன்பெர்க் அப்படிங்கிற இவர் என்ன சொல்றாருன்னா இவருடைய கருத்துப்படி சமூக இயல்புநலனாக்குதல் அப்படிங்கிறது சிக்கலான பல இடைவினைகளை கொண்ட செயல் அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ இந்த செயல் வழியில ஒருத்தர் சமுதாயத்தில் நிலவக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள், அவருடைய நம்பிக்கைகள், செய்திறன்கள், அறநெறிகள், இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அந்த சமுதாயத்தோட பொறுப்பான உறுப்பினரா பங்கேற்கிறார். சரிங்களா? இது வந்து அவர் சொன்ன ஒரு தகவல். கிம்பால் அப்படிங்கிறவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா சமூக இயல்பாக்கம் அப்படிங்கிற செயல் குழந்தைய சமூக பண்பாட்டு உலகத்துல நுழையிறதுக்கு தூண்டுது அப்படின்னு சொல்றாரு. தூண்டல் அப்படிங்கிற விஷயத்த கிம்பால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தூண்டுது. ஒரு சமூகத்துல உறுப்பினராகி அதுல பல பிரிவினைகள் கூடயும் அமைப்புகளோடையும் இடைவினையாற்றி சமூக நியதிகளையும் நாம்ஸ் அந்த விழுமியங்களையும் ஏத்துக்க தூண்டுது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடுத்து இன்னொரு 3 பேர் சொல்லக்கூடிய தகவல்கள் பாருங்க. ஏன்னா இந்த எது இந்த கருத்துக்களை சொன்னது யார் அப்படின்றது நமக்கு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு வாய்ப்பு. மைக் கைவர் அப்படிங்கிறது சொல்றார். ஆழமான உறவுகள் அப்படிங்கிறது அவர் பேர் மைக் கைவர் அப்படி வரையறை படி பாத்தீங்கன்னா சமூக இயல்பாக்கும் செயல் அப்படிங்கிறது சமூகத்தன்மை இருக்கக்கூடிய குழந்தை மற்ற மனிதர்களோட, புரியுங்களா, அவங்களுடைய பரந்தப்பட்ட அவங்களுடைய ஆழமான உறவுகளை ஏற்படுத்திட்டு தன்னோட ஆளுமையை வளர்த்துக்கிறதோட மத்தவங்களுடைய ஆளுமை வளர்ச்சிக்கு துணையா இருக்கக்கூடியது அப்படின்னு இவர் சொல்றார். சரிங்களா? இவருடைய தகவல். ஆக்பர்ன் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா இணைந்து செயல்படுதல். இவர் என்ன சொல்றாருன்னா சமூக வியாக்கல் அப்படிங்கிற செயல் மத்தவங்களுடைய இணைஞ்சு செயல்படுறதையும் குழு பொறுப்புகளை, குரூப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், குழு பொறுப்புகளை உருவாக்குறதுலையும் மத்தவங்களுடைய நலன் சார்ந்த தேவைகளை கருத்தில் வச்சு செயல்படுறதையும் சொல்றாங்க, குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து HD Mujumdar, இவர் விலங்கினத்தன்மை டு மனித தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கருத்துப்படி பாத்தீங்கன்னா சமூக இயல்பாக்குற செயல் அப்படிங்கிறது குழந்தை பிறக்கிறப்ப இருக்கிற அதோட விலங்கின தன்மையை மனிதன், அதாவது மனிதனுடைய தன்மையா மாத்துறது, மனித தன்மையா மாத்துறதையும் ஒரு நபரை இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லிட்டு மனித ஆளுமையா பர்சன் மாத்திடுறதையும் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றார். இவங்க சொன்ன இந்த கருத்துக்கள் கண்டிப்பாக இதை சொன்னது யார் அப்படின்னு எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிறது சமூக நடைமுறைகளையும் நியதிகளையும் உள்வாங்கிட்டு தனதாக்கிக்கிற செயல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சமூக நெறிப்படுத்துறதால சமூக நீதிகள் ஒருத்தருடைய இயல்பான நடத்தைய நெறிகளை மாறிடுது, ஒரு இயல்பான நிலைக்கு அவர் வந்துடுறாரு. அதை அவர் வெளியிலிருந்து செயல்படுத்தப்படுற அந்த கட்டுப்பாடுகளை நினைக்காம தன்னுடைய ஆளுமையோட கூறாகவே உணர தொடங்குறாரு. வெளியில ஒரு ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதை வந்து அது ரூல்ஸ் அவர் நினைக்கிறது இல்லை, என்னுடைய ஆளுமைக்கு ஒரு இதாக அவர் உணர தொடங்குறார். சரிங்களா? இப்ப அடுத்து சமூக இயல்பாக்களின் முக்கிய அம்சங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதாவது இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சமூக நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது சமூகத்தோட விளிம்புகளையும் நடைமுறைகளையும் சமூக உறுப்பினர்கிட்ட நிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறதோட அதை அடுத்த தலைமுறைகள் கிட்டையும் கொண்டு சேர்க்கிற வழிமுறைகள் அப்படின்னு சொல்றாங்க. சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிற செயல்பாட்டோட சிறப்பியல்புகள் பத்தி சிலர் பார்க்கலாம். சரிங்களா? இதுல வந்து அடிப்படை ஒழுக்கத்தை மனிதர்களிடம் வளர்த்துறது, அதாவது அடிப்படை ஒழுக்கத்தை மனிதர்கிட்ட வளர்த்துறது சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிறது மூலமா ஒருத்தர் தன்னுடைய மன வெளிச்சிகளை கட்டுப்படுத்திக்க கத்துக்கிட்டு தன்னோட நடத்தைகளை சமூகம் அங்கீகரிக்கிற வகையில மாத்திக்கிறது மூலமா ஒரு ஒழுக்கமான நடத்தையை இருக்கிறவ அவர் இருக்கார். சரிங்களா? தனக்கு ஆயிரம் ஆசைகள் இருக்கும், வெளியில இருக்கும்போது இந்த மாதிரி நீ செஞ்சா அது தவறு அப்படின்னு சொல்லும்போது அவங்கள தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிறாங்க பாருங்க. அந்த கண்டென்ட்டை அந்த சொல்லுவாங்க. சமூக உறுப்பினர்கள், அதாவது சோசியல் இருக்கவங்க தம்மை அறியாமலேயே தங்களுடைய நடத்தைகளை கட்டுப்படுத்தி உதவுது. சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான தகவல். அடுத்ததான் மூணாவதாக நம்ம சொல்லலாம் முரண்பாடுகள் அப்படின்னு ஒரு தகவல். அதாவது முரண்பாடுகளை இல்லாத கட்டுக்கோப்பான சமுதாயம் ரொம்ப ஈஸியா சமூக நெறிப்படுத்தலை மேற்கொள்ளுது அப்படின்னு ஒரு தகவல் சொன்னோம். நாலாவதாக இன்னொன்னு சமூக நெறிப்படுத்தல் முறைப்படுத்தப்பட்ட, அதாவது ஃபார்மல் வழிமுறைகள்ல நடக்கிறது. பள்ளிகள், கல்லூரிகள் இந்த மாதிரி நல்ல இந்த இடங்கள் நல்லா பிளான் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த கற்றல் அனுபவங்கள் அவங்க சொல்லி தராங்க பாருங்க, அந்த கற்றல் அனுபவங்கள் மூலமா சமூக நெறிப்படுத்துற செயல்களை மேற்கொள்ளுது. அதனால அது முறைப்படுத்தப்பட்ட சமூக முகமைகள் அப்படின்னு சொல்லுது. ஆனா குழந்தைய சமூக நெறிப்படுத்துறதால முதன்மை மூலமா இருக்கக்கூடிய அந்த நெறிப்படுத்துறதுல முதன்மை மூலமா இருக்கக்கூடிய குடும்பம் முறைப்படுத்தப்படாத சமூக முகமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா இப்ப தான் குழந்தை ஒரு தவறு செஞ்ச கூட சரி நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. பட் வெளியில அங்க போய் போகும்போது இந்த பிரேயர்ல நிற்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஏய் அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் போகக்கூடாது, அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுவாங்க. சரிங்களா? சோ இந்த டெஃபினேட் அந்த இடத்துல அவங்க சொல்ல வராங்க. இங்க பல்வேறு வாழ்வியல் சூழல்கள் நிகழ்வுகள் மூலமா குழந்தை தன்னுடைய பெற்றோர்கள் உறவினர்கிட்ட இருந்து சமூக நடைமுறைகளையும் நியதிகளையும் கத்துக்குது. நேரடியான சமூக நெறிப்படுத்துற கல்வி எதுவும் கொடுக்கப்படுறது இல்லை. சரிங்களா? அஞ்சாவது பாயிண்டா சமூக நெறிப்படுத்தல் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு செயல். பிறந்ததுல இருந்து வாழ்நாள் முழுசும் பாத்தீங்கன்னா சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. இது முன்முதிர் பருவத்தோட, அதாவது அடல்ட்ஹுட் அதோட நிக்கிறது இல்ல. இது காரணமா ஒவ்வொரு சமூக குழுவோட பண்பாடும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு சேருது. இப்படி மனிதர்கள் சமூக நெறிமுறைகளையும் நியதிகளையும் உள்வாங்கி தனதாக்கிட்டு செயல்படுறதாலேயே சமூகமும் அதனுடைய பண்பாடும் தொடர்ந்து நிலைச்சு நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் இன்னொரு பாயிண்ட் நம்ம சொல்றது சமூக வியல்பென அறாதல் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்படிங்கிறது இந்த அடிப்படையினால இந்த கட்டணால் விளையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரியல் மரபால பெறுவது, அதாவது பயோலாஜிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்றது, அதுல இருந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சமூக வியல்பினை கற்றல் அப்படிங்கிறது 4 வழிகளை நடக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 4 வழிகள்ல நடக்குது. அந்த 4 வழிகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து வரிசை நான் சொல்றேன். மத்தவங்களை பார்த்து அதே மாதிரி செய்கிறது, அதாவது இமிடேஷன் அப்படின்னு சொல்றது. கருத்தேற்றம், சஜஷன் அப்படின்னு சொல்றது, அதாவது மத்தவங்க கருத்துக்களை கேட்டு அதன்படி நடந்துக்கிறது. மூணாவது சொல்றது அடையாளம் காணுதல், அது ஐடென்டிபிகேஷன் அப்படின்னு சொல்றது. அதாவது சமூகத்தால அங்கீகரிக்கப்பட்ட நடத்தைகள், அதாவது ஒரு சில பேர் அந்த ஒரு ரோல் மாடல செய்யற மாதிரி அந்த மாதிரி விஷயத்த அங்கீகரிக்கப்படாத நடத்தைகள் அப்படிங்கிற அடையாளம் கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? நாலாவது மொழி பயன்பாடு, அதாவது யூஸ் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்றது. அதாவது தனது தாய்மொழியில பேசுறதும் படிக்கிறதும் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நடத்தைகளை கண்டு உணர்ந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. சரிங்களா? அடுத்து சமூக வியல்பாக்களுடைய அந்த வகைகள், டைப்ஸ் ஆஃப் சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றது. சமூக வியல்பாக்கல் அல்லது சமூக நெறிப்படுத்துதல் பிள்ளை பருவத்திலையும் குமர பருவத்திலையும் தான் அதிக அளவுக்கு நடந்தாலும் அது நடுத்தர வயசுல, மிடில் ஏஜ்ல, முதிர் பருவத்துல, அடல்ட்ஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய அது வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா முன் பருவத்துக்கான சமூக நெறிப்படுத்துதல்ல இருந்து வேறுபடுது. சரிங்களா? அதாவது சமூக நெறிப்படுத்தல் பல வகைகளா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி இப்ப அதனுடைய விளக்கத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல அடிப்படை சமூக நெறிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பிரைமரி சோசியலைசேஷன் அப்படிங்கிறது இது பிள்ளை பருவத்துல நடக்கிறதுன்னு சொல்லப்படுது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா இதுல குழந்தை தன்னுடைய தாய்மொழியை கற்றல், அதனுடைய தாய்மொழியை கத்துக்கிறது, அடிப்படை திறன்கள்னு சொல்லக்கூடிய அந்த வாசித்தல், எழுதுதல், கணக்கு போடுறது, இது எல்லாத்தையுமே அந்த கற்றல் சமூக நடைமுறைகளையும் விழுமிகளையும் கத்துக்கிட்டு தனதாக்கிக்கிறது. அதாவது internalisation of social practices and norms அப்படின்னு சொல்லி சொல்றது. இதெல்லாம் முக்கியமா இடம்பெறுது. சரி, அடிப்படை சமூக நெறிப்படுத்தல் மூலமா குழந்தை சமூகத்துல திறம்பட இயங்குறது ரொம்பவே ஈஸியாகுது அப்படின்னு சொல்லி. பொதுவா அடிப்படை சமூக நெறிப்படுத்தல் பார்த்தீங்கன்னா அதிகமான குடும்பத்தில் நடந்துட்டு தான் இருக்கு. இது முறைப்படுத்தப்படாத இன்ஃபார்மல் சமூக நெறிப்படுத்தல் அமையுது. சரிங்களா? குடும்பம்னு வரும்போது அது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. அடுத்து ரெண்டாவதா சொல்றது இடைநிலை சமூக நெறிப்படுத்தல் அப்படின்னு சொல்றது, அதாவது செகண்டரி சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்றது. இது குடும்பத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஒப்பார் குழு, பியர் குரூப் சொல்றது. அப்புறம் ஸ்கூல், பள்ளி, இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்கள் கிட்ட இருந்து குழந்தை சமூகத்துல மத்தவங்க கூட எந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கத்துக்குது அப்படிங்கிறத பத்தி இதுல சொல்லப்படுது. இந்த மாதிரியான முறைப்படுத்தப்பட்ட அந்த ஃபார்மல் சமூக நெறிப்படுத்தல் வாழ்நாள் முழுசும் தொடர்ந்துட்டு இருக்கு. அடுத்து மூணாவதா முதிர்பருவ வயது வந்தோருக்கான சமூக நெறிப்படுத்தல், அதாவது அடல்ட் சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்றது. இது சமூக உறுப்பினர்கள் வேற வேற சமூக பாத்திரங்கள்ல, அது சோசியல் ரூல்ஸ் அப்படின்னு சொல்றது. ரோல்ஸ், ரூல்ஸ் இல்ல, roles, social roles, role model சொல்றாங்க. அது பாத்தீங்கன்னா இந்த பணியாளர்கள், அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அப்புறம் மகன் மகள், இந்த மாதிரியான சமூக பாத்திரங்கள், சரிங்களா? இந்த வேலை செய்யறதுக்கு உரிய மனப்பான்மைகள், அதனுடைய கடமைகள், இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறத சொல்லுது, சரிங்களா? வயது வந்தவருக்கான சமூக நெறிப்படுத்தல் ஒருத்தருடைய மனப்பான்மைகளை மாற்றங்களை ஏற்படுத்துறது மூலமா புற நடத்தையில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு ஆரம்பிக்குது. ஆனா பிள்ளை பருவ சமூக நெறிப்படுத்தல் அடிப்படை விழுமியங்களை, அந்த அடிப்படை விழுமியங்களை குழந்தை தனதாக்கிக்கிட்டு தன்னோட ஆளுமையில வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறது. வெளியிலிருந்து வர்றதை வாங்கிட்டு தன்னுடைய ஸ்டைல அதை வெளிப்படுத்துது. நாலாவதா எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்புடன் கூடிய சமூக நெறிப்படுத்தல், ஆன்டிசிபேட்டரி சோசியலைசேஷன் சொல்றாங்க. ஒரு சமூக குழுவோட பண்பாட்டை கத்துக்கிறது மூலமா அந்த குழுவுல சேர்ந்து நல்லா இயங்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறதுக்கும் ஒருத்தர் தன்முனைப்போட கத்துக்கிட்டு தன்னை ஆயத்தப்படுத்திக்கிறதுக்கு குறிக்கிறது, சரிங்களா? உதாரணத்துக்கு அமெரிக்காவில தங்கி ஒரு சில வருஷம் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட சமூகத்தோட அந்த பண்பாட்டையும் அவருடைய வாழ்வியல் முறைகளையும் கத்துக்க நினைக்கிறது எதிர்பார்ப்புடன் கூடிய சமூக நெறிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது அடுத்த பாயிண்ட் சொல்றாங்க. அடுத்து மறு சமூக நெறிப்படுத்துதல். மறு சமூக, அதாவது ரீசோசியலைசேஷன் அப்படின்னு சொல்றது. ஒருத்தருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல அவரோட நடத்தை போக்குகளை மாத்தி புது நடத்தை போக்குகளை உருவாக்குறது மறு சமூக நெறிப்படுத்தல் அப்படின்னு சொல்றது. உதாரணத்துக்கு தண்டனை வாங்கின அந்த சிறை கைதிகளை இருக்கிறவங்க விடுதலைக்கு அப்புறம் தங்களுடைய நடத்தை போக்குகளை மாத்திக்கிட்டு அதை அமைச்சுக்கிட்டு வாழ்க்கையை சீராக்கிறதுக்கு உதவி செய்கிற ஒரு புனரமைப்பு நடவடிக்கை, அதாவது ரீஹாபிலிட்டேட்டிவ் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்றது, சரிங்களா? மறு சமூக நெறிப்படுத்தலுக்கு எடுத்துக்காட்டா அது ஒரு சொல்றோம். அடுத்து சமூக நெறிப்படுத்தல் மேல இன்னொன்னு தனியா இருக்கு. அதாவது சமூக நெறிப்படுத்தல் இந்த முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சோசியலைசேஷன் சொல்றது. சமூக நெறிப்படுத்துற செயல்முறைகள், ப்ராசஸ் ஆஃப் சோசியலைசேஷன் பாத்தீங்க அப்படின்னா சமூகத்தோட நோக்கத்திலையும் தனி மனித நோக்கத்திலையும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு சமுதாயமும் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் சமூகத்துல பொறுப்புள்ள ஒரு உறுப்பினரை உருவாக்க வேண்டிய தேவையில் இருக்கு. குழந்தை சமுதாயத்தோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க கத்துக்கிட்டா மட்டும் அதோடைய நடத்தை சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்படும். ஆனா தனி மனித நோக்குல பாத்தீங்கன்னா சமூக நெறிப்படுத்தல் அப்படிங்கிறது ஒருத்தருடைய சமூக நடத்தைகளை கத்துட்டு தான் அப்படிங்கிற உணர்வு, sensing the social being or self அப்படின்னு சொல்றது வளர்த்துக்கிறதுக்குன்னு சொல்லப்படுது. சமூக நெறிப்படுத்தல் அப்படின்ற அந்த மனித ஆளுமை வளர்ச்சியில பெரிய அளவுக்கு பங்கெடுத்துக்குங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். விலங்கு மனம் கொண்ட மனித குழந்தை சமூக மனதை பெறுவது, சோசியல் மைண்ட், சமூக நெறிப்படுத்துதலால நகழுது அப்படிங்கிறது இந்த டாபிக்ல ஹைலைட்டான ஒரு பாயிண்ட்ஸ். சமூக நெறிப்படுத்தக்கூடிய அந்த செயல்முறைகள் மூலமா தனி மனிதன் சமுதாயத்துல பங்கு பெறக்கூடிய அந்த உறுப்பினராகக்கூடிய வகையில அதோட பண்பாட்டையும் மொழித்திறனிலிருந்து கைத்திறன் வரைக்கும் இருக்கக்கூடிய திறன்களை கத்துக்குது. இப்ப தன்னுடைய கழிப்பறையை பயன்படுத்தக்கூடிய இந்த பழக்கத்திலிருந்து அறிவியல் முறைகளையும் சாதனைகளையும் பயன்படுத்துறது வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய அந்த அடிப்படை ஒழுங்குமுறைகளையும் சமூகம் ஆழமா சொல்லி கொடுக்குது அப்படிங்கிறதான் இந்த டைட்டிலோட முக்கியத்துவம். அதாவது பிறந்தது உடனே பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு போறது கிடையாது. வீட்டுல இருக்கிறவங்களுடைய அந்த உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி கடைக்கு போயிட்டா போக மாட்டோம், சரி போறா போதும், நீ போயிட்டா அவங்கள போக சொல்லு, பாப்பாவை போக சொல்லு, தங்கச்சி போக சொல்லு, தம்பி போக சொல்லு, அந்த போட்டி மனப்பான்மைகள் நம்ம குடும்பத்தோட இருக்கக்கூடிய அது இன்ஃபார்மல் விஷயம் சொல்றது. அதே சோசியல் சமூகம் வெளியில நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நீ இப்படித்தான் பண்ணணும், இதை நீ இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட தெரிஞ்சுட்டு அந்த சமூகம் எப்படி நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய எதிர்பார்க்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இவன் மாறுற வரைக்கும் அந்த செயல்பாடுகள் நடக்கிறத அந்த சமூக இயல்பாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் நம்ம பார்ப்போம். இதுல ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா, அங்க சொன்ன அந்த அறிஞர்கள் யார் என்னென்ன கண்டென்ட் சொன்னாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டாபிக்ல இதை மனப்பாடம் பண்ணீங்க, கண்டிப்பா எக்ஸாமுக்கு வரும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திக்கிறோம். Thank you.